பவழ விழா நூல் வெளியீடு வெளியீடு இங்க இங்க அரங்கத்தில் நடக்க இருக்கிறது. காலை பத்து மணியிலிருந்து ஒரு மணி வரை சிறப்புரை தமிழர் ஆசிரியர் அவர்கள் சிறப்புரை ஆற்ற இருக்கிறார்கள். தலைமை வந்து க கவிஞர் அவர்கள் ஆற்றுகிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு தவறாமல் வந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அன்று ஆறு பத்து அதே ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆஹ் ஆறு மணிக்கு அன்பகத்தில் ஆஹ் அர்ஜுனன்
அர்ஜுன் சம்பத்
அர்ஜுன் சமத்தில் காட்டுமிராண்டித்தனத்தை கண்டித்து ஒரு கண்டன கூட்டம் நடைபெறுகிறது. கண்டன உரை பேராசிரியர் சுபவீ அவர்கள் ஆற்றுகிறார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு திரளாக வந்து இருந்து நிகழ்ச்சிக்கு சிறப்பு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றொரு இன்று நம்முடைய தோழர்களுடைய பிறந்த நாள் அவர்கள் நமது ராஜு அவர்களுடைய பிற ஐந்து பத்து இன்று இல்லை ஐந்து பத்து ராஜு அவர்களுடைய பிறந்த நாள், அன்பழகனுடைய பிறந்த நாள் என்று.
ஆமா, ராஜு ஐயா. அப்புறம் வீரமுத்து
வா வர
வாங்க.
ராஜு வாங்க, அஞ்சாம் தேதி பிறந்த இனியே வாழ்த்து இருந்தாங்க.
அவர் வீரமுத்து ஐயாவும் ஃபைவ் டென் தான்.
ஆஹ் இந்த நிகழ்ச்சிகள் தன்னுடைய கேள்வி கேள்விகள் கேள்வி கணைகள் மூலம் ஒரு பரபரப்பான நிலை நிலை ஏற்படுத்திய மருத்துவர் வீரமுத்து அவர்கள் கூட ஐந்து பத்தில் பிறந்திருக்கிறார்.
கேள்வி கணக்கு.
அவர்களுக்கும் உங்களுடைய வாழ்த்து வட்டம் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
ஐயா வீரமுத்து ஐயா அவர்களுக்கு கருஞ்சூரியன் கவிமுரசு வைரமுத்து அவர்கள் எழுதிய புத்தகம்.
அது ஒண்ணும் இல்லை, இவ்வளவு கேள்வி கேட்டது அவர் சித்த மருத்துவர், நான் உணவு முறை மருத்துவர்.
பல கேள்வி.
அவரும் அவரும் சித்த மருத்துவர், இவரு
வாங்க வாங்க, கீதாமா சால்வையை போட்டு சொல்லிட்டாங்க. வாங்க. பல கேள்வி கேட்டதால இல்ல, இவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. விடுற மாதிரி இல்ல, ஒன்பதாம் நாள் நிப்பாங்க நினைக்கிறேன்.
அதனால ஆரம்பிக்கும் போது ஒரு மாதிரி ஆச்சு, முடிக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா முடியும்.
அவரும்
இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு வாழ்வியல் சிந்தனைகள் என்ற கருத்தின்படி மருந்தில்லாமல் வாழலாம் என்ற ஒரு வழியை காட்டியிருக்கிறார் ம மருத்துவர் அமுதா அவர்கள். மேலும் தோழர்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் சரியாக பதில் கூறினார். தெரியாததற்கு தெரிந்து தெரியவில்லை என்று சொல்வது அது பெரிய காரணம். சிலர் வந்து தெரியல என்று சொல்லவே மாட்டாங்க, அது ஒரு கௌரவ பிரச்சனை நினைப்பாங்க. அதெல்லாம் இல்லாம தெரிஞ்சதை சொன்னாங்க. மருந்து இல்லாம எப்படி வாழுதுன்னு சொல்லிட்டாங்க. பசி எடுத்தா சாப்பிடுங்க, தாகம் எடுத்தா குடிங்க, பத்து மணிக்குள்ள பத்து மணிக்குள்ள தூங்கணும்.
சூப்பு வந்தா சூப்பு தான் தூங்குங்க.
ராத்திரி மிட் நைட் மசாலா எல்லாம் பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. சீக்கிரம் இதெல்லாம் செஞ்சாவே நோய் நோய் நம்ம நாடாது. இதுக்கு மீறி வந்தா நம்ம பார்க்கலாம். அதனால சிறந்த முறையை சொன்னார்கள். கூட்டம் ஆரம்பிக்கும் போது ஒரு மாதிரியா இருந்தது. கூட்டம் ஆரம்பித்த பிறகு இந்த கூட்டமே கலகலப்பு இருக்கிறது.
கலகலப்பு. <laughs>
நமது தோழர் அமுதா அவர்களுக்கு இந்த வாசகர் வட்டத்தின் சார்பில் நாம் அனைவரும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டு இருக்கிறோம். அனைவரும் மீண்டும்.